கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பாருங்க. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. கர்த்தராகிய நான், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இது தாமதியாது. கர்த்தர் உங்களை பற்றி ஒரு வார்த்தை சொன்னா அது நிச்சயமா நடக்கும், தாமதியாது, அது நிறைவேறும். ஆபிரகாம்கிட்ட சொன்னார் கர்த்தர், நீ போ, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அந்த ஒரு வார்த்தையை நம்பி தான் போனான். பாருங்க, தாமதித்திருக்கலாம் புத்திர சந்தானத்திற்கு, ஆனா கர்த்தர் கொடுக்கும்போது அளவில்லாமல் கொடுத்தார். பஞ்சத்தை சந்தித்த ஆபிரகாம் அபிமெலேக்கிட்ட போனான். பார்த்துங்க, எவ்வளவு கொடுத்தார். ஆயிரம் ஆடு மாடு எல்லாம் கொடுத்து ஒரே நாள் அவனை சீமானாய் மாற்றினார். அப்படி கர்த்தர் நீங்க ஒன்றும் இல்லைன்னு நினைக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு கொடுத்த தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்ற அவர் நல்லவராய் இருக்கிறார். ஆபகூக் சொல்றார், குறித்த காலத்துக்கான தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதிக்காது. தாமதித்தாலும் செய்த சொன்னதை செய்து முடிக்கும். யோசிச்சு பாருங்க, இந்த தரிசனம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது நல்ல வாழ்வு, அதை கட்டாயம் கர்த்தர் செய்வார். ஏன்னா சொன்னதை செய்கிறத யோசேப்புடைய சொப்பனம் நிறைவேறிச்சா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் சோதனையை சந்தித்திருக்கலாம், ஆனால் மொத்த குடும்பத்தையும் பலியடக்கிற இரட்சகனாக, படியளக்கிற இரட்சகனாக அவர் சொல்லுவார், வாங்க உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை நான் உங்களுக்கு தரேன். அப்படி உங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்ய போகிறார். ஏன்னா பாருங்க, தானியேலுடைய தரிசனம் நிறைவேற்றா இல்லையா? எவ்வளவு அழகா நிறைவேற்றின கர்த்தர். பொறாமையில தூக்கி சிங்கக்கபியில போட்டிருக்கலாம், ஆனா வெளியே வந்தார். பொறாமப்பட்டவங்களை தூக்கினார் கர்த்தர். அவரை ராஜாவாய் அபிஷேகம், ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு வைத்தாரே. அப்படி வைக்கிற கர்த்தர் நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர்கிட்ட போனான் பாருங்க. ஆண்டவரே, என் வேலைக்காரன் வான்னு சொன்னா வருவான், போன்னு சொன்னா போடுவான், நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் வேலைக்காரன் இப்போ சொஸ்தமாவான், என் வீட்டில் வர்றதுக்கு நான் பாத்திரன் இல்லை. ஒரு வார்த்தை ஆண்டவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார், நீ விசுவாசிக்கப்படி உனக்கு ஆக கடவது. நானும் சொல்றேன், நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அதை கர்த்தர் செய்து தருவார். நீங்க எந்த ஒரு வார்த்தையை சொல்றீங்களோ அதை கர்த்தர் செய்வார். இன்றைய நாள்ல நீங்க சொல்ற வார்த்தை தான் நடக்கும், அதை கர்த்தர் வேத வார்த்தையாய் செய்வார். எலிசா சொன்னார்ல பாருங்க, ஆண்டவர் எலிசாக்கு வார்த்தையை நிறைவேற்ற சாரிபாத்துக்கு அனுப்புகிறார், யோர்தானுக்கு அனுப்புகிறார். அந்த வார்த்தை நிறைவேறும் போது பெருமழை பொழிந்தது. அப்படி ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஆண்டவர் சொன்னது போல நீங்கள் விசுவாசிக்கிறபடி யாவும் இந்த நாளில் அற்புதமாக நடக்கும். மகிழ்ச்சியாக இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் எங்களை பார்த்து சொன்னீங்கப்பா, நான் சொன்னா சொன்னபடி செய்வேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், எல்லா வளங்களையும் பெற்று குறைவில்லாத வாழ்வை வாழ்வாய் என்று ஆண்டவர் சொன்னீங்கப்பா. அதை நிறைவேற்றி தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படி நிறைவேற்றி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.